பணங்க தான் தொங்கும் அப்படின்னு பாடு.
ஏ ஓ, அப்படிதான் பண்ணுமா? ஏ பனை மரத்துல என்ன மரத்துல தேங்காய் தொங்குது, ஆமா ஆமா, மரத்துல மாங்காய் தொங்குது, அங்கேயும் தொங்குது இங்கேயும் தொங்குது, ஒன்னு தொங்குது.
ஆமாமா அது எப்படி எப்படி எப்படி
ஐயா
ஏண்டா? ஐயோ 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 ஐயோ,
சைலன்ஸ், சத்தம் சத்தம் வரக்கூடாது.
ஏய், என்ன மல்லாட்ட கோயில சத்தம் வர மாதிரி கேக்குதுங்க?
ஓ எல்லாம் அஞ்சாவது எல்லாம்.
ஏண்டா? ஆ மல்லா ஆ மல்லாட்ட கோயில கூட சத்தம் வராது அந்த அளவுக்கு.
ஆமா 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 ஆமா.
சல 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 சலன்னு. ஏய், நான் வந்து நான் எம்மா ஒரு ஆசையா, எம்மா ஒரு பாசமா, எம்மா ஒரு நேசமா, நான் அருமையன் தோயோன்னு சொல்றேன்.
அருமைய தோயோ,
என்ன நீ எங்க அம்மா அம்மா கூப்பிடு, உனக்கு அம்மா என் பெருமை சட்டை எப்படி சொல்லுங்க? சொல்லு சொல்லு சொல்லு. ஆ ஆ ஆ
தென்னிந்தியா பாட்சா.
ஆமா ஆமா.
ஆமா
என்ன கேக்குறோம்? என்ன கேக்குறோம்? ஐயா ஐயா, தலை விதி எனக்கு, தலை விதி. ஒன்னால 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 பேமானி. நீ ஒரு இது சொல்ற, நான் மத்தளக்காரன் ஒன்பது சொல்றேன். ஒன்பது ஒன்பது சொல்றான் என்ன? இந்த மல்லூர் என்னடா எங்க இருந்து வருது வணக்கம்?
வணக்கம் ஐயா, வணக்கம். முடிந்த வணக்கம்.
அப்படியா? பரவாயில்ல, உன்ன மாதிரி வணக்கம் கொடுக்க முடியாது யாராலையும்.
ஆமா ஆமா
ஆமாண்டா, நீ ஒரு தான் சொல்ற, மத்தளக்காரன் என்னை ஏழை மாட்டு விடுறான். சொல்லு. ஆனா வம்பா போச்சு, வம்பா என்னடா வம்பா போச்சு? டேய், என்ன கை வர போடா?
ஆமா, பூரா என் கை வளர்ப்பு தான் அது.
ஏடா ஏய்
ஏய்
ஏமாணி, அது யாரா யாரா கேக்குறா?
ஏமாடி, ஏ ஏமாடி,
யாரு கேக்குறா?
நீங்க யாரு கேட்டீங்க?
ஆ,
நீங்க யாரு கேட்டீங்க?
நான் வந்து என் ஆசையா கூப்பிடுறேன், என்னை ஏலம் போட்டு விடுறீங்க இந்த ஊர்ல ஒரு மகாராஜா மகாராஜாவை சேர்ந்த. ஏய், அது வேணா என்னத்த பிடிக்கும்?
அது போனா மாட்டேன், இது புடி. வார்த்தைய வார்த்தைய புடி.
ஆ,
ஒன்னு என்ன கையில பிடிக்காத சொன்னேன் நானு.
கையில கையில எதை பிடிக்கணும்?
வார்த்தைய பிடிங்க ஐயா, வார்த்தைய.
ஏய், இது என்ன ஒரு கிராமம் தம்பி?
இதான் இதான் எல்லை கிராமம்.
என்னடா வார்த்தை இது? எல்லாம் கிராமம் உனக்கு?
ஐயா இனிமே இதாலேயே அடிக்கல.
ஏய், அப்படியா? சரி போல அப்படி. ஏய், இது என்ன ஊரு கிராமம்?
இதான் மணலூர் பேட்டை.
ஆஹா, ஆமாண்டா.
தெரியல ஊர் பேர் தெரியாத கம்மியாட்டி கண்டது பிறந்த பையன் ஆட்டம் ஆனவன் ஏதோ ஏதோ கம்மியாட்டி. ஊர் பேர் தெரியாத கம்மியாட்டி. ஊர் பேர் தெரியாத கம்மியாட்டி.
ஆ
போய்
போய் வாங்கடா, இன்னும் கொஞ்ச நேரம் போட.
ஐயா நல்லா இருக்கிறாங்களா எல்லாம்? சரி போ, நீ போ.
ஏய், இதை யாரை கேட்க வேண்டிய வார்த்தை? யாரை பார்த்து வந்த கேள்வி?
டேய் சைலன்ஸ்.
உனக்கு வந்து அவங்க சிலஞ்சு போடுறாங்கடா.
ஆமா
ஆமாடா. ஏய்
முன்னாடியே போட்டுக்கோங்க.
மந்திரி, இந்த சபை பார்த்தா எவ்வளவு சபை
ஏ பெருத்தால் அஞ்சு மணி ராஜ மத்தவை. டா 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 டா. எம்மா கன்னிமாரி
அது வந்து கொண்டிருக்குது.
ஓ
ஆரோக்கியபுரி அண்டு வரக்கூடிய மன்மத சாமிக்கு அவசாயம் யாரான செய்தி அதோட பெருமதராது ஓரிரு காலுக்கு வந்திருக்கார்கள்.
ஏ சுவாமிக்கு செய்தி பெருத்தராணி. ஆமா ஆமா
அந்த மன்மத சாமி பாதத்துக்கும் இந்த சபையில் வந்திருக்காங்களே சின்ன சிறியரிலிருந்து பெரியவர் வரைக்கும் அன்னுடைய பாதத்துக்கும் நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும் உனக்கும் இந்த சிறியவன் ஒரு கோடி வணக்கம், ஒரு கோடி வணக்கம்.
ஆத்துக்கும் இருந்து அறை ஆசிரியருக்கும் குழுவுக்கும்.
அது போகலாம். நான் யார்? வணக்கம் யாராவது?
இது தெரியாது உனக்கு.
ஏண்டா ஏன் மச்சான்?
ஏய் கள்ளக்குறிச்சி மாவட்டம்,
கள்ளக்குறிச்சி மாவட்டம், ஆ
அதாவது திருக்கோயிலூர் வட்டம், அரும்பாக்கம் கிராமம்.
திருக்கோவிலூர் வட்டம். ஆமா,
இவர் தாண்டா லாக்கு.
ஏய், என்ன லாக்கு?
கண்ணு என்னடா மகாராஜா ஆசி
வா ஏ உனக்கு தெரியாத போடா.
ஏன் சகலா, அது பேர் எப்படி வச்சு லாக்குன்னு சகலா?
எப்பா கீரி புள்ள கொஞ்சம் போய் உட்காரு. உட்காரா. அட என்னடா அர்த்தத்துக்கு போய் உட்கார கம்மியாச்சு உட்கார. மல்லாக்க மல்லாக்க பேசாத கம்மியாச்சு.
எப்படி சகலா அவருக்கு பேர் வச்சு லாக்குன்னு?
ஏன் இது உனக்கு தெரியாது.
எப்படி சகலா?
ஆர்க்கவாடி ஆட்டாட போனோமா?
ஆட்டாட போனோம், ஆர்க்க வாடிக்கு போனோம்.
எல்லாம் கும்பலா போனோம் ஆட்டம் ஆடுறதுக்கு.
ஆ
முதல்ல சாப்பிட்டு எல்லாம் கும்பலா படுத்தோம்.
ஆமா.
இந்த கம்யூனிட்டி மட்டும் என்ன பண்றான்?
ஆ
அம்மா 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 கடுவாட்டம் முறவாட்டம் கடுவாட்டம் முறவாட்டம்.
அம்மா பசங்க.
ஆமா இதெல்லாம் என்ன பண்ணுது?
ஆ ஆமா.
லாக் அடிச்சுக்கிதான் இங்க அந்த ஊர்ல.
ஆ என்ன பண்ணா?
இவன் என்ன பண்ணான்? இதுங்க கூட குடிக்கணும் போய் லாக் அடிக்கிறான்டாவா?
கூடிக்கின்னு ஆஹா பெரிய பசங்க கூட.
லாக் அடிச்சானே. ஆ லாக் அடிச்சானே.
ஆ
எல்லாம் ஐம்பது விஷயம் நாலு ஒரு ரூபாய் வச்சுக்கின்னு விளையாடுதுங்க. இது இந்த கம்யூனிட்டி போனானே இவன் வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணும்?
விளையாடுதா போனானே. ஆமா, படுக்கணும்.
சாட்டமா படுக்கணும். இவன் மட்டும் இந்த கடு முளவாட்டங்கிறது கூட குடிக்கின்னு லாக் அடிக்கிறான்.
கூடிக்கின்னு ஆ ஆ
அடிச்சானே இருக்கிற காசை பூரா அது அது அவங்ககிட்ட விட்டுருச்சு, தோத்துருச்சு.
விட்டுடுச்சு. ஆமா.
இதுக்கு என்ன பண்ணுது?
ஆ
கர்ரா முறான்னு கத்தின்னு ஓடுது அவங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு ஓடுதா?
எம்மாடியோ பூரா எல்லாம் இதுக்கு நாண்டி ஆட்டக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிச்ச.
ஆ ஆ
ஆள் ஒரு தொடம்பு முறமும் வருது அங்கிறது.
நீ தானே கூட நீ தானே கூட இருந்தா?
ஓ, நான் ஏன் அவன் கூட நிக்கிறேன்?
அப்ப எப்படி உனக்கு தெரியுது?
அவன் போய் பக்கத்துல இருந்து பார்த்துன்னு இருந்தா இதெல்லாம் இதை வாங்கினா பாரு, அதுல இருந்து லாக்கு.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
ஏய், அத ஒண்ணு இந்த ஊர்ல ஒண்ணு கேட்டாங்களா?
ஓ, ஆ,
அப்படிதான் நான் வெள்ளாட போனா வெள்ளாட அங்க சம்பாதிக்கிற காசு கொண்டு வந்து என்ன பண்ண?
என்ன பண்ண?
ஏண்டா அதை உனக்கு தானே வந்து சைடு கொடுத்த நான் காசியா?
சைடு வாங்கிட்டு கொடுத்த.
பின்னடா பின்ன
ஐயோ, நான் ஞாபகம் மறந்துட்டுங்க.
வாங்கி சாப்பிட்டு இந்த ஊர்ல என் பெருமணி எடுத்து சொல்றேன்.
ஏ, ஆமா, எடுத்து விடுறேன்.
என்ன
பெருமை பெருமை.
ஏய், அதான் கேட்கவில்லை.
ஏ
இந்த வேடம் தான் இங்க வந்துறேன்.
அதை கேக்குறேன் ஐயா, விளக்கமா விவரமா உன் வாயாலே சப்ப வேண்டும்.
இதனுடைய விளக்கத்தை ஆ ஆ ஆ அட மடியட்ட மடையா, என்னடா டேய் யாராவா
சப்பர் ஆதார் அவரு.
செப்புதல் மொழிதல் உரைத்தல்.
ரசமாக்கதன் பார்த்தா. ஏய்,
செப்புதல் மொழிதல் உரைத்தல்.
ஓஹோ, அப்ப என்ன நீ அப்ப என்ன நீ தெலுங்கு அதுக்கு பிறந்தியா?
ஆமா ஐயா, நான் தெலுங்காரன் பிறந்தேன், அவன் வந்து பாய்க்கு பிறந்தான்.
ஆ,
ஆமா, நான் பாய்க்கு பிறந்தாங்க, தலைகாணிக்கு பிறந்தவங்க.
அவன் பக்கத்தில் தலைகாணிக்கு பிறந்தான்.
உங்க குடும்பமே அப்ப அதுக்கு பிறந்தது. உங்க குடும்பமே அதுக்கு பிறந்தது.
ஆமா ஆமா,
ஏய், அதை கேட்கவில்லை.
கேட்கவில்லை.
என்னுடைய விளக்கம்.
இதை கேக்குறீங்களா?
ஆ போடியா.
விளக்கமா சொல்லுங்க.
சந்திரகுலத்தில் வந்த சந்திரகுலத்தில் வந்த சந்திரகுலத்தில் வந்த
ஓ எப்பா,
என்னடா?